Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் how to make money by drawing and designing work, அதாவது டிசைனிங் ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து மணியை வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபைபரில் வந்து எப்படி நீங்கள் வந்து டிசைனிங் ஒர்க் பண்ணி மணி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிசைனிங்லாம் உங்களுக்கு டவுட் இருக்கலாம், எனக்கு வந்து டிசைனிங்லாம் ஒர்க்லாம் பண்ண தெரியாது, நான் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர்லாம் கிடையாது, எனக்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் எடிட் பண்ண தெரியாதுன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான முறையில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண போகிறீங்க. அதுக்கான டூல்ஸுமே நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். என்ன ஒர்க் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபரில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பேக்ரவுண்ட் ஃப்ரம் இமேஜ் பிக்சர்ஸ்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல ஷோ ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேடி பின்னாடி வந்து பேக்ரவுண்டில் வந்து அந்த வால் தெரியுது, இந்த இடத்துல வந்து பேக்ரவுண்டாக தெரியுது. இந்த இந்த மாதிரி இமேஜை நீங்கள் வந்து ஒயிட் கலரில் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்க போகிறீங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்காக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்க்கு பின்னாடி வந்து கலர் தெரியுது, இந்த இடத்துல கலர் தெரியல. இந்த மாதிரி ஒர்க் தான் நீங்கள் வந்து பண்ணி கொடுக்க போகிறீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது தௌசண்ட் டாலர்ஸாவது நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதே மாதிரியாக ஒர்க் ஒர்க் பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை எப்படி பண்ணணும், இந்த இமேஜ் வந்து எப்படி வந்து ஒயிட் கலர் பேக்ரவுண்டாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமேசானாக இருக்கட்டும் ஃப்ளிப்கார்ட்டாக இருக்கட்டும், ஒரு உள்ளே போனோம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த டிவிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து எதுவுமே கிடையாது, வெள்ளை கலரில் இருக்குது. இதே மாதிரி பண்ணி கொடுக்குறது நீங்கள் வந்து பண்ணி கொடுக்க போகிறீங்க. இதுக்கு வந்து அவங்க வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த டிசைனிங் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூல் தான் இது ஒன் இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்குது, ரிமூவ் டாட் பிஜி அப்படிங்கிற வெப்சைட்டு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம வந்து ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் இருக்கிறத ரிமூவ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியான முறையில் வந்து பேக்ரவுண்ட் வந்து க்ரியேட் கிளிக் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிற முடியும். இன்றைக்கி நம்ம இந்த டிவியோடைய இமேஜ் தான் நம்ம வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். டிவி பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்ஸ் இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செவர் எல்லாமே தெரியுது. இது எல்லாமே நம்ம வந்து இப்போ வந்து ஒயிட் கலரில் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு கிளிக் மூலியமாக நீங்கள் ஈஸியான முறையில் வந்து அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிற முடியும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளார வந்துருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உள்ளே வந்து என்ட்ரி ஆயிருங்க. ஓகே, இப்போது நம்ம இந்த வெப்சைட்டில் வந்து அந்த டிவி இமேஜ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன இமேஜ் வந்து கொடுக்குறாங்களோ, எக்ஸாம்பிளுக்கு வந்து எனக்கு வந்து டிவி கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோன் கொடுக்கலாம், இல்லை பவர் பேங்க் கொடுக்கலாம், இல்லை வந்து ஒரு பவுச் கொடுக்கலாம். எந்த எந்த இமேஜ் அவங்க வந்து பேக்ரவுண்டோட கொடுத்தாங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ரிமூவ் பேக்ரவுண்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரிஜினல்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஆப்ஷன் இருக்கும். அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிமூவ் பேக்ரவுண்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்த நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஈஸியாக ஒரு செகண்டில் நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். இப்போ நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அந்த இடத்துல வந்து ஈஸியான முறையில் வந்து கிளிக் கிளிக் வந்து ஆயிடுச்சு. ஓகே, இப்போ எல்லாமே வந்து பேக்ரவுண்டு ஃபுல்லாக நமக்கு வந்து எம்டியாக தான் இருக்குது. பக்கத்தில் வந்து இந்த லைட்டு வந்து இருக்குது. இந்த லைட்டுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா மேலே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எடிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருப்பாருங்க. இது வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய டூல். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக நீங்கள் வந்து கற்றுக்கிட்டிங்கனாலே போதும். ஏன்னா லேர்ன் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிக்க முடியும். நிறைய பேர் அந்த மைண்ட்லேயே வந்து கிடையாது. அது இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து இது வந்து ஒர்க் ஆகாது, இதெல்லாம் வந்து நீங்கள் போடாதீங்க, இதெல்லாம் வந்து ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. முதல்ல நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். லேர்ன் பண்ண உடனே தான் எல்லாருமே வந்து ஏர்ன் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு எடுத்த உடனே இந்த ஜாப் வந்து கிடைக்கிறது ரொம்ப ஈஸி கிடையாது. நான் சொல்கிறது தான். ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா எல்லாருனாலையுமே இந்த இடத்துல சக்ஸஸ் ஆகிட முடியாது. யார் புரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த இடத்துல சக்ஸஸ் ஆகிறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல எடிட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த லைட்டு லைட்டை வந்து நம்ம ஈஸியான முறையில் வந்து எடிட் பண்ணிக்கலாம். இப்போது எடிட் அப்படிங்கிற கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கேட்கும். இப்போது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எரைஸ் ரீசோர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த இடத்துல எரைஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணி ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெஸ்ஸோட சைஸை கம்மி பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல இதை அது மேலே வந்து அப்படியே நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஷேடோ மாதிரி எடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மவுஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியான முறையில் டெலீட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் ஆயிடுச்சு. இப்போ வேறு ஏதாச்சும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எடிட் டெலீட் பண்ணணும் அப்படின்னா அது மேலே கை வச்சிங்கன்னா ஈஸியான முறையில் டெலீட் பண்ணிக்கலாம். இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் கம்ப்யூட்டர் இருந்தால் தான் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே இதில் வந்து ஈஸியான முறையில் ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். முதல்ல டிசைனிங் ஒர்க் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அந்த டிசைனிங் கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பேமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது ஓகே அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து பேக்ரவுண்டுக்கு கிளிக் பண்ணிடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒயிட் கலர் தான் நம்ம வந்து கேட்குறாங்க அவங்க. நம்ம வந்து இந்த மாதிரி இமேஜ்லாம் நம்ம வந்து கொடுத்துக்கலாம், பிளர் கொடுத்துக்கலாம், நிறைய ஆப்ஷன் அதிலே கொடுத்துருப்பாங்க டிஃபால்ட்டாக. நம்ம வந்து அமௌண்ட் அமௌண்ட்லாம் பே பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ரீயாகவே நம்ம வந்து ஈஸியான முறையில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான் கேட்குறாங்க. அதனால நம்ம வந்து ஒயிட் கலர் வந்து ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் ஒயிட் கலரில் வந்தாச்சு. எல்லாமே இப்போ ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இமேஜ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நார்மலாக உங்களுடைய ஆஃப்லைனில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா இதுதான் நம்ம வந்து அங்கே போயிட்டு நம்ம வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கணும். இப்போது இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்து ஃபைபர் வெப்சைட்டுக்கு வந்துட்டு இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு இந்த ஆல்ஷா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா ஒரு பிக்சருக்கு நீங்கள் வந்து பண்ணி கொடு கொடுத்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு நான் வந்து பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க வந்து முன்னு முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கிட்ட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து இவங்க சொல்லியிருக்காங்கன்னா இவங்க வந்து ரேட்டிங்ஸ் வந்து அதிகமாக வாங்கியிருப்பாங்க. எடுத்த உடனே நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிட முடியாது. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கஷ்டப்படணும் நீங்கள். இந்த இடத்துல இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து பாகிஸ்தான். இவங்களுடைய ரேட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அமௌண்ட் வந்து ஜாஸ்தி பண்ணி கேட்குறாங்க. ஓகேங்களா? நம்ம எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜா ஜாஸ்தியெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்மளை வந்து நம்மளுக்கு வந்து எந்த கிளைண்ட்ஸுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக ரொம்ப சிம்பிளாக நல்லா சூப்பராக பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கிளைண்ட் வந்து உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் யாரையும் தேடணுங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல இந்த மாதிரி போஸ்ட் வந்து நீங்கள் வந்து போடணும். இந்த மாதிரி இந்த ஜாப் வந்து நான் வந்து பண்ணி கொடுக்குறேன், அதில் உங்களுக்கு இந்த ஜாப் வந்து இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து ரொம்ப க கம்மியான சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன், நல்லா ஒரு குவாலிட்டியில் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் கிளைண்ட்ஸுக்கு வந்து ஆஃபர் கொடுக்கணும். எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மேபி உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து செக் பண்ணுவாங்க. பார்த்துட்டு ஓகே அப்படின்னா அந்த கிளைண்ட்ஸ் ஃபாரினில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கிளைண்ட்ஸ் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து இருக்குது, நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா background remove dot B G use பண்ணி தான் அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபோட்டோஷாப் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. நிறைய பேர் வீட்டில் இருந்துக்கிட்டு ஹவுஸ் ஒய்ஃப், லேடிஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் அதில் வந்து மணி வந்து மேக் பண்ணி ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணணும்னா நம்ம சேனல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஃபைபரை பற்றின ஃபுல் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்க்ளூடிங் பண்ண போகிறேன். அதை பார்த்தா அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறேன். அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து விசிட் பண்ணி தொடர்ந்து என் கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுங்கள். ஃப்ரீலான்சர் டோட்டலாக அந்த ஃபைபருக்குள்ளே போயிட்டு எப்படி வந்து நம்ம வந்து கற்றுக்கிறது, எப்படி வந்து நம்ம வந்து லேர்ன் பண்ணலாம், எப்படி அது மூலியமாக வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு புத்தமுது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.